வணக்கம், நான் உங்கள் B K K in life design with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கை என்பது ஓடிக்கொண்டே இருக்கும். நல்ல பல விஷயங்கள் நாம் தவற விடாமல் பிடித்து கொண்டு அதை வாழ்க்கையை ஓட்ட வேண்டும். என்னுடைய சேனல் பெயர் Life Designs with B K K. கண்டிப்பாக ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நேற்று வந்து கால்ஸ் வந்தது. அதில் ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது கே கேள்விப்படுறதுக்கு, எப்படி ஜனங்கள் மற்றவங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது மிக வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து ஐம்பது லட்ச ரூபா ஒருத்தருக்கு கொடுத்துருந்தாரு. அந்த ஆள் செக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. செக்ஸை கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாரு, இவரை வாங்க உங்களுக்கு செக்கை கொடுத்தா நான் வந்து பணத்தை கொடுத்துறேன்னு சொல்லிட்டு, சென்னையில் தான் நடந்தது. அவர் என்ன பண்ணிட்டாரு, செக்கெல்லாம் ஆளை வச்சு மிரட்டி வாங்கிட்டு பணமே கொடுக்காம திருப்பி அனுப்பிவிட்டார். மனிதனை மனிதன் ஏமாற்றும் இவன் உருப்படவே மாட்டான் நிச்சயமாக. அவனுக்கு நல்லது எதுவுமே நடக்காது. அவனுடைய விஷயம். நான் எல்லாம் பிரார்த்திக்கிறேன் இவருக்கு அந்த பணம் திரும்பி கிடைக்க வேண்டும் என்று அஃபர்மேஷன்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன என்ன பண்ணுறது, நீங்கள் நிறைய பேர் இப்படி ஏமாந்துடுறீங்க, எங்கிட்ட பேசுகிறீங்க, என்னம்மா பண்ணுறதுன்னு. கொடுத்துட்டா அவன் திரும்பி கொடுக்கவே மாட்டான். நீ கொடுக்கும்போது பாதுகாப்பாக கொடுக்க வேண்டும், செக்கு வாங்கிக்கணும். நீ இப்போ பணம் கொடுக்குற, நீ என் வீட்டுக்கு வந்து கொடுப்பா, நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் சில விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சாரி, இந்த இவருக்கு இந்த நபருக்கு இந்த மாதிரி ஒரு தவறான விஷயம் நடந்து விட்டதுன்னு நம்பாதீங்க இந்த மாதிரி ஆட்களை. பண விஷயத்தில் மாத்திரம் யாருக்கா நான் தான் சொல்கிறேனே, பத்து ரூபா வேணும்னு கேட்டால் நான் ரெண்டு ரூபா கொடுத்துட்டு திரும்பி கொடுக்காத, எனக்கு வேண்டாம்னு சொல்லிடுவேன். அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா திரும்பி கொடுத்துட்டு கொடு அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது, நமக்கு அவங்கள பிடிக்காது, பிரச்சனையாக ஓடிடும். ஓகேயா? இன்றைய பாடம் இதுதான். யாரையும் நம்பி காசை கொடுக்காதீர்கள், உங்கள் காசு உங்களுக்கு திரும்பி வரவே வராது. நிறைய அதே மாதிரி ரெண்டு பேர் சொன்னாங்க, நான் நீங்கள் சொன்ன அஃபர்மேஷன்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் சொன்ன அஃபர்மேஷனில் எனக்கு வேணுங்கிற பணம் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் சொன்னாங்க, பத்து வருஷமாக என் கூட பேசாமல் இருந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தா சந்தோஷமாக பேசினா அப்படின்னு. ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருக்கும் உங்களுடைய ஆசைகள் அனைவரும் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய விருப்பமும் கூட. இப்போ நாம் வந்து ஒவ்வொரு ஒரு காரியத்தை செல்ல செய்ய செய்ய போகிறோம் அப்படின்னா நம் உணர்வு, நம்பிக்கை இவற்றை சேர்ந்த ஒத்திசைவு, புரிந்ததா? இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை நாம் உருவாக்குகிறோம், புதிய வாழ்க்கை. அந்த புதிய வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உள்ளிருந்து மனதிலிருந்து நீங்கள் உண்டாக்க முயற்சி செய்ய வேண்டும். எப்படி முயற்சி செய்ய வேண்டும்? உங்களுடைய மூச்சு பயிற்சி, உங்களுடைய தியானம், உங்களுடைய மனம் நிறைந்த சந்தோஷம், செயல்முறை, இவையெல்லாம் வந்து இந்த மூளையை செயல்படுத்தும். அப்படி செயல்படுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்காக ஆழ்மனம் சென்று உங்களுக்கு பிரபஞ்சத்திடம் சென்று உங்களுக்கு தேவையான விஷயங்களை அது நடத்தி கொடுக்கும். இப்போ என்ன பண்ணும், தியானம் எல்லாருக்கும் வராது அப்படிம்பாங்க. தியானம் எல்லாருக்கும் வராது, ரொம்ப சுலபமான விஷயம், ஒன்றுமே கிடையாதுங்க தியானம். வெறும்னா கண்ணை மூடி மூச்சை கவனிங்க. மூச்சு இழுக்கிறோம், மூச்சை வெளிவிடுறோம், மூச்சை இழுக்கிறோம், மூச்சை வெளிவிடுறோம். அதுதான் தியானம். வேற எதை பற்றியுமே சிந்திக்காம நிறைய விஷயம் வரும், இப்படி வரும் அப்படி வரும், தூக்கி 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 போட்டு விட்டுருங்க. சுத்தமாக வச்சுக்கோங்க, நல்ல தியானம் பண்ணுங்க. கவலைப்படாமல் எதை பற்றியும் என்ன நடந்துற போது, உங்களை மீறி என்ன நடக்க இருக்கிறது, ஒண்ணுமே கிடையாது. ஓரளவுக்கு வலிக்கும், மனசு கஷ்டப்படும், பட் ஆனால் அது அதுவும் சரியா போயிடும். எந்த ஒரு நிலையும் நிலையானது கிடையாது. இன்றைய சூழ்நிலை, நீங்கள் இருக்கும் கஷ்டம் உங்களுக்கு நிலையானதல்ல. அடுத்தது நல்ல விஷயம் உடனடியாக நடக்கும், கண்டிப்பாக நடந்தே இருக்கும். அதுதான் இயற்கையின் நியதி. நீங்க ஒரே கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க அப்படின்னு அர்த்தமே கிடையாது. கஷ்டம் மாறும், நல்லது நடக்கும், சந்தோஷம் வரும். உங்கள் அருகிலேயே சந்தோஷம். என்னன்னா நீங்க தான் ஐடென்டிஃபை பண்றதில்லை, தேடி கண்டுபிடிப்பதில்லை. நீங்கள் கண்டுபிடித்தால் உங்களிடம் தானாக ஓடி வரும் உங்கள் சந்தோஷம், உங்கள் வாழ்க்கை, உங்கள் மன நிம்மதி அனைத்தும். மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது ஆசைப்படுவது, அதை விருப்பம் போல் செய்வது என்பது சிறியது பெரியது கிடையாது. பிரபஞ்சத்துக்கு எதுவுமே முடியாத விஷயமே கிடையாது. அத்தனையும் பிரபஞ்சம் தன்னால் செய்து கொடுக்க உங்கள் வல்லமை படைத்தது. அதற்கு தேவை ஒன்றே ஒன்றுதான், உன் ஆசை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றும். அது அழகான அன்பான அன்னை போன்றது பிரபஞ்சம். என்ன ஆசையா இருந்தாலும் சரி, நூறு கோடி ரூபா பணம் வேணும்னாலும், அஞ்சு ரூபா காசு வேணும்னாலும், பத்து ரூபா காசு வேணும்னாலும், குடும்ப உறவு நிலைக்கணும், எல்லாமே அதனால் சாதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உண்டு. ஒன்று, கருணை காட்டுவது. உங்களை சுற்றியுள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் கருணை காட்டும், ரொம்ப முக்கியம். பார்ட் ஆஃப் கேம். எப்படி மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோம், ஒரு வேளை ரெண்டு வேளை காப்பி குடிக்கிறோமோ, அதே மாதிரி தாங்க நீங்க ஒரு பறவைக்கு ப தானியம் கொடுக்கறது, செடிக்கு தண்ணி ஊத்துறது, எறும்புக்கு சர்க்கரையும் மாவும் போடுறது, அப்புறம் வந்து ஏழைகளுக்கு பிச்சைக்காரர்களுக்கு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் your லைஃப்னு பண்ணணும். அது என்னைக்கு நீங்க பண்றீங்களோ அன்னையே உங்களுடைய ஒரு பெரிய விஷயம் கருணை காட்டுவது. பிரபஞ்சத்துக்கு உங்கள்கிட்ட இருந்து என்ன வேணும்? நீங்க யாரு பிரபஞ்சத்துக்கு கொடுக்கறதுக்கு? You are nobody. ஆனா பிரபஞ்சத்துக்கு இது மாத்திரம் உங்களுடைய கருணையான உள்ளம் மாத்திரம்தான் தேவை. அடுத்து என்ன வேணும்னா அசையாத நம்பிக்கை. எந்த காரணத்தை கொண்டும் உங்கள் கனவுகளை விட்டுவிடக்கூடாது. நான் பத்து லட்சம் பணம் வேணும்னு சொன்னவங்க திடீர்னு வந்து நாலு லட்சம் இருந்தால் கூட பரவாயில்ல, அது சொல்லாத. பத்து லட்சம்னா பத்து லட்சம் பணம் தான் வேணும். இந்த இந்த திருமணம் நடக்கணும்னா இந்த திருமணம் தான் நடக்கணும், இந்த வீடு வாங்கணும்னா இந்த வீடு தான் வாங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ என்ன பண்ணணும், விடாம பிடிவாதமா பிடிச்சிட்டு இருந்தா அது உனக்கு உன்னுடைய பிடிவாத குணம் பிரபஞ்சத்துக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிவாத குணத்துடன் உன்னுடைய உணர்வு இங்கே பின்னாடியிலேருந்து முன்னாடி வாங்க, கிடைச்சிட்டதா நினைச்சிட்டு அப்படியே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, எழுதுங்க. எழுதுறது, வாயில சொல்றது, பிரபஞ்சத்தை கூப்பிடுறது, இது எல்லாமே நீங்க செஞ்சு பாருங்க. பிரபஞ்சத்தை கூப்பிட்ட உடனே வரும். நீங்க கூப்பிடணும், மனதார மனசில் வைத்துக்கொண்டு நீ வேண்டும், நீ வர வேண்டும் அப்படின்னு நீங்க கேட்டா ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்சம் உங்களை நோக்கி ஓடி வந்துவிடும். கிடைத்து விட்டதாக உணர்வு பூர்வமாக மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு அதற்கு பிறகு மேனிஃபெஸ்டேஷன் எழுதும்போது முதலிருந்து கடைசி இல்லை, கடைசியிலிருந்து முதல் என்று புதிய ஒரு எண்ணத்தை நீங்கள் உருவாக்குங்கள். கிடைச்சிட்டு அதனால நான் இதெல்லாம் எழுதுறேன். நன்றி பிரபஞ்சமே எனக்கு கிடைத்து விட்டது இப்போது, நன்றி பிரபஞ்சமே நடந்து விட்டது இப்போது, நன்றி பிரபஞ்சமே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நன்றாக சிறப்பாக என்று சொல்லிவிடுங்கள். பைபிள்ல சொல்லியிருக்கு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர். நான் இன்னொரு அதுக்கு ஆட் பண்ண, நம்புங்கள் கிடைத்து விட்டதாக, நம்புங்கள் கிடைத்து விட்டதாக. அது கண்டிப்பா உண்மையான விஷயம். நீ கேட்டாதான் அதுக்கு புரியும். வாய் உள்ள வாய் வாய் உள்ள பிள்ளை பால் குடிக்கும் அப்படிம்பாங்க தமிழ்ல. அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும், புரிஞ்சா? அதே மாதிரி நீ கேட்டாதான் பிரபஞ்சத்துக்கு புரியும். எப்படி நீ கேட்கணுன்றது உன்னை பொறுத்து தான். இந்த சில டைம் பிரபஞ்சம் காலதாமதம் செய்யும். காலதாமதம் செய்யும் போது நீங்க என்னடா கிடைக்கலையே, ஏன் நடக்கலையே வருத்தப்படாதீங்க. உங்களுடைய சரியான தெய்வீக நேரத்தில் உங்களுக்கு வேண்டுமென கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்துவிடும். அடுத்தது என்ன அப்படின்னா, நீங்க இது கிடைக்கும் போது நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே கிடைக்கும். காலதாமதம் சில விஷயங்களால் உங்களை தயார்படுத்துகிறது இந்த பிரபஞ்சம். இது இதை பெறுவதற்கும் அதற்கு அதனால் ஏற்படும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குல்ல, சுத்தியும் நடக்கின்ற சில விஷயங்கள், இது வந்தால் இதெல்லாம் நடக்கும் அப்படி அந்த அதெல்லாம் ரெடி பண்ணி உன்னை கொண்டு வந்து சரி இந்த அந்த நிமிடம் எனக்கு இது வேணும்னு நினைக்கும் போதே பிரபஞ்சம் கட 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 கடன்னு ஓடுது. என்ன ஓடுது? எல்லா விஷயங்களும் சேர்த்து உனக்கு கொண்டு வந்து சே கொடுப்பதற்காக. அதுக்கு என்ன பண்ணோம், உன்னுடைய சைட்லேருந்து நீ வந்து உனக்கு வேணுங்கிறபடி அதை சரியான உணர்வுகள், சரியான எண்ணங்களோடு, சரியான வார்த்தைகளோடு, சரியான அளவோடு, சரியான விகிதத்தில் ஒத்திசைவு கொண்டு அதை தேட வேண்டும். சில நேரம் நமக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நம்மை அறியாமல் கண்ணீர் பெருகும். நிறைய தடவை நானே எனக்கே ஆயிருக்கு. என்ன முந்தா நாள் வந்து இந்த காளிகாம்பல், நாலு நாள் முன்னாடி காளிகாம்பல் கோயில் போயிட்டு வந்த போது அந்த அம்மா வந்து ஒரு சிரிப்பு சிரிச்ச மாதிரி இருந்தது. அந்த துணியெல்லாம் போட்டு நான் கொண்டு போய் கொடுத்த சேலையெல்லாம் கட்டிட்டு ஏழு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி என்னிட்ட சேர்த்துக்கிட்டு மூணு கூட பூ பொண்ணு கொண்டு வந்து கொடுத்து அதை வாங்கி போட்டுட்டு ரொம்ப ஆனந்தமாக. அப்போ என்ன ஆகுதுன்னா கண்ணில் தண்ணி வந்துடும். கருணை, கடவுளின் கருணை பார்க்கும்போது கண்களில் தண்ணி. நல்லது நடக்கும்போது நமக்கு அறிய இப்படி நமக்கு நடந்து பாரு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நம்மளை அறியாம கண்களில் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் உங்கள் பாகத்திற்கு கருணை காட்டுங்கள், அன்பு செய்யுங்கள், மன்னித்து விடுங்கள். முக்கியமா உங்களுடைய இருக்க வேண்டிய குவாலிட்டி என்னன்னா, உங்களை உங்களுக்கு தப்பா நடந்துகிட்ட உங்க பெற்றோர் சில விஷயம் உங்களுக்கு பிடிக்காம அவங்கள மன்னிச்சிருங்க, சகோதர சகோதரிகளை மன்னிச்சிருங்க, நண்பர்களை மன்னித்து விடுங்கள், உறவினர். ஏன்னா இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சு வச்சு புகஞ்சு புகஞ்சு இவன் அன்னைக்கு அதை செஞ்சான், அவன் இன்னைக்கு இதை செஞ்சான் அப்படிலாம் பேசும்போது ரொம்ப கஷ்டமா போயிடும் உனக்கு தான். ஏன்னா நீ என் மனசுக்குள்ள அழுக்க சேர்த்துக்கிற. இதெல்லாம் நீ வெளியில கொண்டு வந்துட்டு இவர்களை அனைவரையும் உண்மையாகவே மன்னிக்க வேண்டும். அடுத்தது அவங்க பார்க்கும்போது கெட்டவன் தெரிஞ்சா தூரம் விலகிடுங்க, நல்லவனாக இருந்தா ஒரு ஸ்மைல், அவ்வளவுதான். கெட்டவன் வாழ்க்கையில வேண்டாம். ஆனா நீங்க வந்து அவனை பற்றி தவறான எண்ணங்களை மனதில் வைத்து பூட்டி அவனை எப்பவும் சபித்து கொண்டிருக்காத, மன்னித்து விடு. அதுதான் இப்போ வேணுங்கிற விஷயம். மன்னித்து விட வேண்டும். மன்னித்து விட்டால் தானாக உனக்கு தேவையான அனைத்து விஷயமும் கிளியர் ஆயிடும். இது அவங்களுக்காக இல்லை இந்த மன்னிப்பு, உனக்காக, உன் மன நிம்மதிக்காக. You need a clean slate அப்படிம்பாங்க. சுத்தமாக இருக்கின்ற, கண்ணாடி போன்றிருக்கின்ற, சலனமற்ற தண்ணீர் போன்றிருக்கின்ற ஒரு மனதை வைத்துக் கொள்ளுங்கள். பிரபஞ்சம் நீங்கள் கேட்டது அனைத்தையும் உங்கள் வாழ்வில் நீங்கள் நம்பினால் நிச்சயம் கிடைத்துவிடும். கடைசியா இன்னொரு விஷயம், உங்களை நீங்கள் மன்னித்து விடுங்க. நிறைய நமக்கு ரெக்ரெட்ஸ் இருக்கும். அதாவது குற்ற உணர்வு, இது தப்பா பண்ணிட்டேனே, இது சரியா செய்யலையே, இந்த மாதிரி ஆச்சு, இவங்களை இப்படி தொந்தரவு பண்ணிட்டேனே, அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் ம- மறந்துட்டு உங்களை நீங்கள், அது ரொம்ப கஷ்டமான விஷயம், உங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். ரொம்ப பெரிய விஷயம் அது, உங்களை நீங்கள் மன்னிப்பது, மன்னித்து விடுங்கள். இது கிளீன் ஸ்லேட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லாம் சாதிக்க வல்லவர். உங்கள் எதிர்காலம் பலவிதமான நன்மையோடு கூடிய சிறந்த எதிர்காலமாக அமையும். நாம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் செய்து விடுகிறோம், என்ன நமக்கு தெரியாம. ஃபார் இன்ஸ்டன்ட் என்னன்னா, அந்த நிமிடத்துல அந்த நேரத்துல நாம் இருக்கிறது இல்லை. அந்த நிமிடத்தை தாண்டி, நேரத்தை தாண்டி சில நேரம் என்ன பண்ணிடுறோம்னா, நாம வந்து அந்த நிமிடத்துல அந்த நேரத்துல இருக்கிறது. எப்பவுமே லிவ் இன் the moment, அந்த நேரத்தில் வாழ்ந்து விடுங்கள், அந்த நேரத்தை பற்றி மகிழ்ந்து விடுங்கள், அந்த நேரத்தை பற்றி சந்தோஷப்படுங்க. ஃபார் இன்ஸ்டன்ட், நீங்க டிவி பார்த்துக்கிட்டே சாப்பாடு சாப்பிடுறது தப்பு, ரொம்ப தப்பு. ஃபோன் பார்த்துக்கிட்டே சாப்பாடு, சாப்பாடை கவனிச்சு ஒவ்வொரு படுக்கையும், ஏன்னா உனக்கு உயிர் கொடுக்கறது உணவு தான். உணவை பார்த்து கொண்டு அதை மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு மரியாதை கொடுத்து சாப்பிட நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டை கவனமா சாப்பிடுங்க.
கவனமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அந்த சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லுங்க. அதை விட்டுட்டு டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது எல்லாம் தப்பு. அதே மாதிரி ஒரு எல்லாரும் உட்காந்துருக்கும் போது, ஃபேமிலி குழந்தைகள்லாம் உட்காந்துருக்கும் போது நீங்கள் ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கிறது அப்படி இப்படி இப்படி தப்பு. அது இன்னொரு பெரிய தப்பு. ஃபோன் தேவை அந்த நேரத்தில், இந்த மூமெண்ட், அந்த நிமிடத்தில் நடக்கின்ற உன் குடும்பம், உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் உன்னை சுற்றி உட்காந்துருக்காங்கன்னா அது திரும்பி உனக்கு கிடைக்குமா? அந்த நிமிடம் உனக்கு திரும்பி கிடைக்காத பட்சத்தில் நீ செய்யாத. புரிந்ததா? பூஜை செய்யும் போது இடையிடையே கண்டபடி பேசுவது, ஏதாவது ஒன்று, அந்த குழம்பு அடுப்பில் வச்சுருக்கேன் பார்த்துக்கங்க அப்படிங்கிறது, இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்வது. அது அடுத்தது என்ன அப்படின்னா, கெட்ட வார்த்தைகள் பேசுவது. வாயில் கெட்ட வார்த்தை வரவே கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் கெட்ட வார்த்தை பேசுவதை நிறுத்த வேண்டும். நல்ல விஷயங்களை, ஏன்னா அந்த கெட்ட வார்த்தை என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கிற சில நா நாடி நரம்பெல்லாம் அப்படி ரத்தம் எல்லாம் கொதிச்சிடும். அது அதோட எஃபெக்ட் அதில் போயிடும். அது எஃபெக்ட் போகும்போது நீ நல்லவன்ற விஷயமே மாறி போயிடும். புரியுதா? நல்லவன் என்கின்ற விஷயம் மாறி போகும்போது நீ வந்து இது ப்ரேயர் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை, மேனிஃபெஸ்ட் பண்ணியும் நடக்காது. ஸோ நீ வந்து நல்லவனாக வாழ்வதற்கு இது மாத்திரம் மிக முக்கியம். என்ன முக்கியம்? தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது. கண்டபடி சமையல் அறையில் சமையல் அறையில் கூட ரொம்ப தப்பாக பேசக்கூடாது. சமையல் அறையில் அதை ஒரு கவனமாக ஒரு மரியாதையோடு செய்யணும். சோறு சாப்பாடு ரொம்ப முக்கியமான விஷயம் வாழ்க்கையில். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தவறான விஷயங்கள் எதுவும் பேசவே கூடாது. இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டால் வாழ்க்கை அன்பு மலரும். சூரியன் நீங்கள் நினைத்த நேரத்தில் உதிக்கும். சந்திரன் நாளைக்கு பௌர்ணமி நினைக்கிறேன். ரொம்ப நல்ல நாள். Lions gate opening. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ரெண்டாவது, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஒரு ஸ்வீட் செஞ்சு அம்மனுக்கு வைங்க. வெத்தலை பாக்கு, ஒரு விளக்கு, இதெல்லாம் ஏற்றி வைங்க. ஓகேயா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.